Hi, welcome to Akilandeeswari Samayal. உங்கள் உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட் ரெசிபினா, கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். கோதுமை மாவு வாழைப்பழ இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பழம் தான் நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் கனிஞ்சு நிறையா இருந்துச்சு, அதான் எடுத்துருக்கிறேன். பூவன் பழம் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கனிஞ்ச வாழைப்பழத்தில் ஒரு ஆறு ஏழு வாழைப்பழம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. சின்ன சின்ன பழம் தான், அதனால் நான் ஒரு ஏழு பழம் சேர்த்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த வாழைப்பழத்துக்கு ஒரு ஏழு வாழைப்பழத்துக்கு இந்த கப்பில், இந்த மாதிரி சின்ன கப்பில் வந்து ஒரு நூறு கிராம் பிடிக்கும். இந்த கப்பில் வந்து ஒரு ஒன்னே கால் கப்பு துருவன வெல்லம் எடுத்துக்கலாம். எடுத்து மிக்சி ஜாரில் வாழைப்பழத்தை கூட சேர்த்துக்குங்க. ஒரு ஒன்னே கால் கப்பு எடுத்துருக்கிறேன் பாருங்க. இதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். இந்த போண்டா வந்து சூப்பராக இருக்கும். பூவன் பழம் போட்டு செஞ்சாதான் நல்லா டேஸ்ட், அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். வேறு நீங்கள் எந்த பழம் கனிஞ்ச பழம் வீட்டில் இருந்தாலும் செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து வாழைப்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து நம்ம சமையல் சோடா சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சும்மா லைட்டாக ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஏலக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் எடுத்த வெல்லம் அளந்து எடுத்தோம் இல்லைங்களா, இந்த கப்புலேயே வந்து ஒரு கால் கப்பு வந்து வெள்ளை ரவை எடுத்துக்கலாம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு வந்து அதே கப்பில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். பிசைஞ்சு பார்த்துட்டு ரொம்ப தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு கால் கப்பு எடுத்துக்கலாம். இதையெல்லாம் நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இந்த போண்டா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பிசைஞ்ச உடனே சுட முடியாது. ஒரு அரை மணி நேரம் இதை பிசைஞ்சு அப்படியே ஊற வச்சுருங்க. நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி ஊற வச்சுருங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்கிறதுனால தண்ணி நான் சேர்க்கலை. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குங்க. லைட்டாக வேணால் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா பிணைஞ்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. இல்லைன்னா நம்ம அந்த வெல்லம் பழம் எல்லாம் அடிச்சிருக்கோங்க இல்லையா, அந்த வந்து பத அந்த ஒரு இதுலேயே வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த ரவை போட்டிருக்கிறனால லைட்டாக நம்மளுக்கு ஊறணும். அதனால தான் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிறது. இல்லைன்னா அப்படி டைரெக்டாக சுட்டுறலாம். ரவை வந்து ஊறினா தான் நல்லா சாஃப்டாக வரும். வாழைப்பழத்தோடைய ஃப்ளேவரு, அந்த வெல்லம், அந்த ஏலக்காய் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். நம்ம நீங்கள் வந்து இதை கொஞ்சம் தண்ணி மாதிரி கரைச்சிட்டு கூட பணியாரம் சட்டியில் ஊற்றி நெய் ஊற்றி பணியாரமாக சுட்டு எடுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து எண்ணெயில் தான் போட்டு எடுக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சுடலாம். இங்கே பாருங்க, நம்ம பிணைஞ்சு வச்ச மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சு. நல்லா மாவு வந்து சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ வந்து நாம் இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டு போட்ட உடனே திருப்பாதீங்க, கொஞ்ச நேரம் விட்டுட்டு திருப்புங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி திருப்பி விடுங்க. நல்லா டேஸ்டாக இருக்கும். வாழைப்பழம் போட்டிருக்கிறதுனால இந்த போண்டா வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வந்து நல்லா ஊற விட்டுருங்க. மாவை ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுனால குறைச்சி விட்டுக்குங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். போட்ட உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்க, நம்மளுடைய கோதுமை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு இது போட்டு காமிக்கிறேன் பாருங்க. முதல்ல போட்டது வந்து நல்லா எண்ணெய் சூடாக இருந்ததுனால மேலே கொஞ்சம் நல்லாவே செவந்துருச்சு. ரெண்டாவது போடுறது பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு கூட போகாது. எடுத்துடலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக எடுத்துக்கணும். நான் சொன்ன அளவுகளோடவே செஞ்சு பாருங்க. எந்த கப்பில் கோதுமை மாவு சேர்க்குறீங்களோ அந்த கப், ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒன்னே கால் கப்பு வெல்லம் போட்டுக்குங்க. அரை கப், கால் கப்புலேருந்து அரை கப்பு வரைக்கும் ரவை சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் நிறையா இருந்ததுன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக, வேஸ்ட்டாக போயிரும் வச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த மாதிரி போண்டாவாக செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா செவக்க விட்டு எடுங்க, அப்போ தான் உள்ளே வேகும். இது இந்த இந்த போண்டாவே வந்து கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஏன்னா வந்து அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். வெல்லம் சேர்த்துருக்கறனால நம்மளுக்கு இந்த கலரில் தான் வரும். சூப்பராக இருக்குது டேஸ்ட். நான் சாப்பிட்டு பார்த்தேன். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும் இந்த போண்டா. இது கூட வந்து தேங்காய் துருவல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா ஒரே நாளில் சாப்பிட்றணும், வேஸ்ட்டாக. தேங்காய் சேர்த்தோம்னா மறுநாள் வச்சு சாப்பிட முடியாது. அதனால தேங்காய் சேர்த்து சாப் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்சீங்கன்னா கொஞ்சமாக செஞ்சு உடனே சாப்பிட்ருங்க. தேங்காய் சேர்க்கலைன்னா ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இது நல்லாயிருக்கும். எண்ணெயும் அதிகம் குடிக்காது.